நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சேனல்ல தினமும் T N P S C syllabus wise topic cover பண்ணி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு பொது தமிழ்ல பதினேழு கீழ்கணக்கு நூல்கள்ல ஒரு முக்கியமான நூல், திருக்குறளுக்கு ஒப்பா சொல்ற நூலான நாலடியாரை பத்தி தகவல்கள்லாம் பார்க்க போறோம். அதாவது நாலடியாரை பத்தி இந்த ஒரு வீடியோல எல்லா தகவலையும் கொடுக்க போறோம். எப்படி அப்படின்னா, ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரையிலும் உள்ள புது புத்தகம் மற்றும் பழைய புத்தகத்துல நாலடியாரை பத்தி என்ன செய்திகள் கொடுத்திருக்காங்க, என்ன பாடல்கள் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ ஒரு வீடியோ நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நாலடியாரை பத்தி எப்படி கொஸ்டின் கேட்டாலும் உங்களால அதற்கு ஆன்சர் பண்ண முடியும். சோ அதற்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்கிப் பண்ணாம அந்த வீடியோ மட்டும் பாருங்க. இந்த நாலடியார் அப்படிங்கிற டாபிக்கை இந்த ஒரு வீடியோல உங்களுக்கு நான் முடிச்சு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அப்புறம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நாலடியாரை எழுதியவர்கள் அல்லது பாடியவர்கள் யார் அப்படின்னா சமண முனிவர்கள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியாரை எழுதியவர்கள் யார் அப்படின்னா சமண முனிவர்கள் பலர், ஒருத்தர் தான் அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியல. இந்த நாலடியாரை தொகுத்தவர் யார் அப்படின்னா பதுமனார். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். நாலடியார் அப்படின்னா பதுமனார். நாலடி போகணும்னா பதுங்கி பதுங்கி போகுது. புலி போகுது அப்படின்னா பதுங்கி பதுங்கி தான் போகும். நாலடி செப்பா இருந்தாலும் சரி பதுங்கி தான் போகுது. நாலடியாரை தொகுத்தது யாரு? பதுமனார் அப்படிங்கிறது தெரிஞ்சு வச்சுக்கணும். நாலடியாருடைய பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நானூத்தி ஒண்ணு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாலடியாரில் உள்ள பாடல்களுடைய எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா நானூத்தி ஒண்ணு. நானூறு பாடல்கள், கடவுள் வாழ்த்தோட சேர்த்து நானூத்தி ஒரு பாடல்கள். அடுத்து திருக்குறளுக்கு உள்ள மாதிரியே மூன்று அதிகாரங்கள் எதுல உண்டு? நாலடியார்லயும் உண்டு. எப்படி கொஸ்டின் கேட்கலாம்? நாலடியார்ல உள்ள அதிகாரங்கள் எத்தனைன்னு கேட்டா மூன்று அதிகாரங்கள்னு சொல்ல தெரியணும். அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிற மாதிரி மூன்று அதிகாரங்கள் உண்டு. நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான தகவல், ஸ்கூல் புக்ல உள்ள பாடல்கள். அதாவது நாலடியாரை பத்தி எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சில பாடல் வரிகளை கொடுத்துட்டு இது எந்த நூல் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதாவது பாடல் வரிகளை கொடுத்து எந்த நூல், இந்த இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டா நமக்கு சொல்ல தெரியணும். சோ அதனால அந்த பாடல் வரிகள்லாம் நான் சொல்றேன், நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கு அணிகிறாயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம் செய்தாலும் சென்று குழல் வேண்டும் வாய்க்கால் அணையார் தொடர்பு அப்படிங்கிறது ஒரு நம்மளுடைய ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரையிலும் ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கிற ஒரு தகவல். இதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கால்விரல்களை பாத்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமா தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு சிலர் ஈக்கால் இருக்கு தெரியுங்களா, ஈயே சின்னுண்டா இருக்கும், அதோட கால் இன்னும் சின்னதா இருக்கும். ஈக்கால் துணையும் நமக்கு வந்து என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு உதவி செய்ய மாட்டாங்க. ஆனா எங்கேயோ ஒரு மலையிலேயோ பிறந்து, அதாவது ஆறு காடு மேடு ஆறெல்லாம் தாண்டிய வாய்க்கா எப்படி வந்து பயிர்களுக்கு ஒரு உதவுதோ, விளைச்ச பயிர் விளையிறதுக்கு உதவுதோ, அது மாதிரி செய்தாலும் சென்று கொள்ளல் வேண்டும் வாய்க்கால் அணையார் தொடர்பு அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சில எப்படி கேட்பாங்க அப்படின்னா, சிறுவிரல் போல் நன்கு அணியராயினும் பாடல் இடம்பெற்ற நூல் எதுன்னு கேட்டா நாலடியார் அப்படின்னு சொல்ல தெரியணும். பாடல் வரி என்ன அப்படின்னா, வைப்புலி கோட்படா வாய் தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசன் செறிவின் வல்லார் எச்சம் எவனொருவன் மக்கள் செய்வன விச்சை மற்ற அல்ல பிற அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்திருக்காங்க. பாடலுக்கு என்ன பொருள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, கல்வி கல்வியை பொருள் போல வைத்திருப்பினும் அது பிறரால் கொல்லப்படாது, ஒருவருக்கு வாய்க்கும்படி கொடுத்தாலும் குறைவுபடாது, மிக்க சிறப்பினுடைய அரசராலும் கவர முடியாது. அதனால் ஒருவர் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்கக்கூடிய செல்வம் கல்வியே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? பாடல் என்ன அப்படின்னா, யானை அணையவர் நண்புரி ஈ நயனார் கேண்மை கெளியி கொள் வேண்டும் யானை அறிந்தறிந்து பாகனையை கொல்லும் எரிந்தவேல் மெய்யாத வாழ் குலைக்கும் நாய் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. விளக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, யானை பெரியது என்றாலும் தன்னை பேணுபவன் பாகன் என்று நன்றாக அறிந்திருந்தும் அவனே கொல்லும் தன்மையுடையது. எனவே யானை போன்ற பெருமையுடையவரின் நட்பை விலக்க வேண்டும். வேட்டையாடும் போது பிற விலங்கின் மீது எறிந்த வேல் தவறுதலாக தன் மீது பாய்ந்த போதும் தன்னை வளர்ப்பவனை பார்த்து தன் வாளை கொளித்துக் கொண்டு சுற்றி தெரியும் குணமுடையது நாய். எனவே நாயை போன்ற நன்றியுடையவரை நட்பினை தழுவி கொள்ள வேண்டும் அப்படின்னு என்ன நூல் சொல்லுது? நாலடியார் சொல்லுது. அடுத்த பாடல் வரி என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, உள்ளத்தால் நல்லாது உறுதி தொழிலராய் கள்ளத்தான் நட்டார் கலிகேண்மை தெல்லி புன்றதெம்பு நின்றுழைக்கும் பூங்குன்ற நாடா மனதுக்கண் மாசாய் விடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவும் எழுதுறது யார் அப்படின்னா சமண முனிவர்கள். எதற்காக அந்த பாடல் வரிகள்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த பாடல் வரிகளை கொடுத்துட்டு இந்த நூல் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்றோம். அடுத்து என்ன அப்படின்னா, இம்மை பயக்குமால் ஈய குறைவென்றால் தம்மை விளக்கமால் தாமுற கேடின்றால் எம்மை உலகத்து யாம் காணும் கல்வி போல் மம்மரருக்கும் மருந்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்பாடல் இடம்பெற்ற நூலும் என்னது? இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் என்னது? நாலடியார் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியணும். சோ இந்த வீடியோ அனைத்து தகவலும் இந்த வீடியோல பார்த்தாச்சு. இது போல நம்மளுடைய சேனல்ல தினம் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.